Welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ஆட்டோட விலை வந்து இந்த மாதம் வந்து குறையதா வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். என் சேனலை முத முத பார்க்குறீங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அதை நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
வணக்கம்ண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காற்றுலேருந்து 2 மாதத்துக்கு கொஞ்சம் ஆட்டு விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கா. அதனால் ஏன் நிறைய பேர் வளர்க்குற ஆளுக்கும் குட்டி வாங்கிறதுக்கு மழை அதுக்கு தை மாதம் வரட்டும், தை பிறந்தா வளர்க்கணும் அப்படின்னுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு இருக்காங்க வியாபாரி. அதனால் என்ன வார்த்தை என்ன, 2 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். கார்த்திகை மார்கழி கொஞ்சம் சில பேர் வாங்கி வளர்க்க மாட்டாங்க, சில பேர் வாங்கிக்கிடுவாங்க. இறைச்சியும் அவ்வளோவா கறியும் அவ்வளோவா விற்காது. போனால் மாலை விடுவாங்க 2 மாதம். அதனால் 2 மாதம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடுமையாக இருக்கும் விலை. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்துலேயே பழமொழி. அந்த மாதிரி ஒரு கணக்கு. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, வளர்க்குறது சில பேர் வளர்க்குறாங்க, மொத மொத வளர்க்காம இருக்குதாங்க. வளர்க்காம இருக்கிற அந்த எப்படினாலும் கொஞ்ச நாளும் வளர்க்கணும். இப்போயும் அப்போயும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். இப்போ எவ்வளோ வேலைப்பாடு இருக்குது, அப்போ எவ்வளோ வேலைப்பாடு இருக்குது, அப்போ நல்லா இருக்கு, லாபம் கிடைக்கும், அப்போ லாபம் கிடைக்கணும். அதாவது நம்ம வளர்க்குறதுக்குள்ள பத்தாவது வாங்கி போகணும். ஒரு டிப்பு வாங்கி ஒரு டிப்பு விற்றுடணும், அதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கிக்கிடலாம். வளர்க்காம துப்பராக இருக்கக்கூடாது. அப்போ தான் இப்போ வளர்க்குறதுக்கும் அப்போ வளர்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கே வளர்க்க வளர்க்க தெரியும், அதனால் புரிஞ்சுக்கிடும். இப்போ அவ்வளோ இருக்குது, அப்போ அவ்வளோ வளர்க்கோம், இப்போ எவ்வளோ பாடுபட்டோம், இப்போ நல்லா இருக்குது, நல்லா இல்லை, காலத்தில் எப்படி இருக்குது, கோடைக்கு எப்படி இருக்குன்னு அப்போ தான் தெரியும். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிருக்கு காலத்துக்கு எப்படின்னாலும் நம்ம ஆடுக்கு நம்ம கன்னி ஆடு எந்த நேரம் எந்த இதுக்குனாலும் ஆல்டர்னேட் ஆக்கிடும். பார்த்தீங்களா, எந்த ஏரியும் கழிக்காது. கோடைனாலும் சரி குளிர் எந்த ஏரியானாலும் இது செட் ஆகும். முள் முடல் எப்படி மேயுதுன்னு பார்த்தீங்களா, அது எதுக்குனாலும் தாங்கும். எந்த வெயில் குளிர் மழை நனைஞ்சாலும் எது வேணாலும் தாங்கி ஒன்றும் செய்யாதுங்க கன்னியாடுக்கு வந்து. மிச்ச ஆடு மாதிரி கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா முள் முடல் கோடைக்கு காலத்துக்கு நனைஞ்சி வரைக்கும் முள்ளெல்லாம் பார்த்தீங்களா எப்படி மேயுதுன்னு. அதனால் ஒன்றும் செய்யாது. இந்த ஆடு மாதிரி எதுவும் இந்த வயலுக்கு மழைக்கு தாங்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவுக்கெல்லாம் இந்த நம்ம ஆடு தாங்கும், செட் ஆகும். குட்டியாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி. ஆட்டை பார்த்தீங்களா, அப்படி ஆட்டை பார்த்து தான் குட்டி வாங்கி வளர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ ரொம்ப வாங்காட்டிலும் கொஞ்சமாவது நீங்கள் வாங்கி வளர்த்தீங்கன்னா தான் இப்போ வளர்க்கறதுக்கும் கோடையில் வளர்க்குறதுக்கும் உங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும், எது லாபமாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் வளர்க்காம இருக்கக்கூடாது. கிடாயை பார்த்தீங்களா, நம்ம கிடாய் இது 6 கிடாய் 2 கிடாய் இருக்குது.
அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 கிலோவுக்கு வெயிட் இருக்கும். இன்னொரு கிடாய் பார்த்தீங்கன்னா வரும் நம்ம பாருங்கள், அது பல்லே போடலை, அதே ஒரு 50 கிலோவுக்கு மேலே இருக்கும் இப்போவும். அதனால் கொடியாடு தான் வளரும் இருக்குது. எல்லா ஆடுமே வளரும். நம்ம ஆடும் பார்த்தீங்களா வெயிட்டு ஒன்று போல் இருக்கும். கிடாயும் ஆடு வெயிட்டும் வெயிட்டு ஒன்று போல் இருக்கும். கொடியாடு மாதிரி ஒரு வாரியாக வளராது. இது ஒன்று போல் வளராங்காட்டி வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக தெரிகிற மாதிரி சில பேருக்கு இப்போ புதுசாக வளர்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொடியாடுனா ரொம்ப வளருமோ அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இது ஒன்று போல் வளரும். வெயிட்டு வந்து சேர்ந்து வளர்ந்தா தானே நமக்கு லாபம். வெயிட்டை பார்த்தானே கறி வெட்டினாலும் வளர்த்தாலும் விற்கி. அதனால் பார்த்தீங்களா, அதனால் இது ஒன்று போல் இருக்கும். அது ரொம்ப குண்டாக இருக்க போய் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஒரு ஒல்லியாக இருந்தால் ரொம்ப வளர்ந்த மாதிரி மனுஷனே தெரியாதுன்னா அது மாதிரி தான். அதனால் இதெல்லாம் கட்டை கிடையாது. இதுவும் கொடியாட்டு உயரம் கண்டிப்பாகவே இருக்கும், கண்டிப்பாகவே இருக்கும். கண்டிப்பாக இதோட பால் சரம் அதிகமாக இருக்கும். 3 ஊட்டினாலும் இது நல்லா வளர்க்கும், பால் நல்லாயிருக்கும். அது கோடையாக இருந்தாலும் சரி, காலமாக இருந்தாலும் சரி, குளிர்காலம் எந்த ஏரியா இருக்கணும் இது நல்லாவே செட் ஆகும். நல்லாவே பார்த்தீங்களா முள் முடல் இந்த கோடையில் மழை பெஞ்சாலும் எதுக்குனாலும் தாங்கக்கூடிய ஆடு இந்த ஆடு. எந்த ஏரியா எந்த ஆடுனாலும் ஆடு வாங்கிக்கிறோம். வந்து
இப்போ வந்து முத முதல்ல ஆடு வாங்குறாங்க, பண்ணை வைக்கிறவங்க ஃபஸ்ட்டு தடவை அப்படின்னா எப்போ வந்து தொடங்கலாம், எந்த மாதத்தில் வச்சா நல்லாயிருக்கும்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்குறவங்க சில பேருக்கு தை மாதம் வச்சா நல்லா இருக்கும்பாங்க. அதனால ஒன்றும் இல்லை. இப்போவும் ஒரு 50 வாங்க நினைப்பாங்க, 100 வாங்க நினைப்பாங்க. இப்போ ஒரு 10 15ஆவது வளர்க்கணும். வளர்த்தா தான் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் அனுபவம் வரும். இருக்க இருக்க ஒரு பேட்ச் வித்துடலாம். தை மாதத்துக்குள்ளே செட்டு போட்டு ரெடியாக இருக்கவங்க. அதனால் அப்போ வளர்க்கணும் இப்போ வளர்க்க முடியாது. நமக்கு நல்லா இருந்தால் எப்போவுமே நல்லாயிருக்கும். அதனால் அப்போ வந்து கோடைக்கு தான் நல்லாயிருக்கும் தை பிறந்தா அப்படிலாம் கிடையாது. இப்போவும் நல்லா தான் இருக்கும். அந்த நோய் வந்துடும், இந்த நோய் ஒரு நோய் வராது. இப்போ என்ன நினச்சின்னா மனுஷனை மாதிரி தானே, மனுஷன் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கும். அது மாதிரி தான் அதுவும். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு பேட்ச் வாங்கலாம். அதனால் இப்போ ஒரு பேட்ச் வாங்கி இப்போ ஒரு பேட்ச். அதனால் பார்த்தீங்கன்னா தை மாதம் தான் வளர்க்கணும். செட்டு போட்டு ரெடியாக இருந்தீங்கன்னா தை மாதம் வளர்க்கணும் இல்லை. இப்பவும் ஒரு பேட்ச் வாங்கி இப்போ ரொம்ப இல்லாட்டிலும் ஒரு 10 20 உங்களுக்கு எவ்வளோ ஆசைப்படுது இல்லை, எவ்வளோ இறை கிடக்கு உங்களுக்கு இறை எவ்வளோ வச்சுருக்கீங்க, ரெடியாக வச்சுருக்கிய, ரொம்ப இறை இருக்குது, ரொம்ப ஆடு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இப்போ கொஞ்சம் ஆடு பிடிச்சி வளர்த்து அதுக்குன்னு ஒரு பேட்ச் விற்றுடலாம். அந்த வேறு லாபத்துக்கு கூட 10 குட்டி நீங்கள் பிடிச்சிக்கிடலாம். அது 2 மாதத்துக்கு நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கு ஒரு பேட்ச் விற்றுடலாம். அதனால் தை பிறந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போம்னா நோய் வரும் நோய் வரும் அதெல்லாம் ஒன்றும் வராது. நோய் நொடியெல்லாம் நம்ம மனுஷனாக இருக்க நல்லா இருக்கிறது தானே இருக்கும். அதை செய்யும் இதை செய்யணும் அது மாதிரி தாங்க. நோய் வரும்னு நினைக்கக்கூடாது எதையுமே. எதுவும் ஒன்றும் செய்யாது. எதனாலும் பார்த்துக்கலாம். ஏன் இப்போ தான் நோய் வரும், தை மாதம் வராதுன்னு என்ன இருக்குது? அதனால் எப்பவும் வராதுன்னு நினச்சி நம்பிக்கையோடு அது வளர்த்தோம்னா ஆட்டுக்குட்டி வளர்த்துற ரூபா எங்கேயும் போகாது. நம்ம பாக்கெட்டில் இருந்தால் தான் செலவழிஞ்சு போகும். அதனால் பார்த்தீங்கன்னா அப்போ வாங்கன்னு நினைக்கிற நிறைய பேர் இப்போவும் ஒரு பேட்ச் வாங்கி இப்போவும் விற்றுடலாம். அது நல்லாவே இருக்கும், உங்களுக்கே தெரியும், நல்லா தெளிவாக இருக்கும். அதனால் முள் முள் பார்த்தீங்களா, எதுக்குனாலும் நம்ம கன்னியாடு எந்த ஏரியானாலும் செட் ஆகும். செட்டாக யார் யார் குட்டினாலும் சரி ஆடுனாலும் சரி வாங்கி போய் வளர்த்தா நல்லாவே குட்டி வளர்க்கும். இதே குட்டியிலும் பார்த்துருப்பேன், நல்லா நீட்டு போக்கா ஆடு உயரம் அப்படி இருக்கணும். அதனால் குட்டி எந்த ஏரியா போனாலும் இது நல்லாவே செட் ஆகும். கிடாயெல்லாம் பார்த்தீங்களா, அந்த கிடாயெல்லாம் இன்னும் பல்லே போடலை. 2 கிலோ 6 கிலோ இது பல்லே போடலை. ஒரு 55 கிலோ 60 கிலோ நெருக்கி போய் இடம் இருக்கும், இன்னும் வளருங்க அது. அதனால் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே எப்பவும் ஒரு பேச்சு வளர்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ரொம்ப வளர்க்கும் போதில் கொஞ்சமாவது வளர்க்கணும். அடுத்த டீப்பு நீங்களே ரொம்ப வளர்ப்பீங்க. நல்லா வளர்க்கக்கூடாது, தை மாதம் தான் வளர்க்கணும். இப்போ நோய் வரும் காய்ச்சல் வரும்னு நினைக்கவே கூடாது. நோய் காய்ச்சல்லாம் வராது, அது எப்பவும் வராது, எப்போயாவது வரும். அதுக்கு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நினச்சா யாருமே வளர்க்க முடியாதுல்ல. மனுஷனை மாதிரி தான், மனுஷனுக்கு காய்ச்சல் வருது வருது.
இப்போ ஒருத்தவங்க வந்து கெடா வளர்த்தா நல்லதா இல்லை வந்து தாயாடு வளர்த்தா நல்லதான்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
நம்மளை பொறுத்த வரைக்கும் எது வளர்த்தாலும் லாபம் தான். அது இதுன்னு கிடையாது, எதுனாலும் லாபம் தான். தாயாடுனாலும் நல்ல லாபம் தான். குட்டியோட 10 ஆடுனா 10 20 குட்டி ஆயிரும், அதுவும் அமௌண்ட் ரொம்ப விற்கும். கிடாயாக வளர்த்தா அது கொஞ்சம் வளர்த்து விற்கணும். இதுனா எண்ணிக்கை கூட ஆகும், இதுவும் கொடுத்தா விற்கும். தாயாடை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ 20 தாயாடு வாங்கினோம்னா ஒரு அதே 20 40 குட்டி ஆயிரும். எண்ணிக்கை கூடும்போது நமக்கு அமௌண்ட் ரொம்ப விற்கும். அது கிடாயினா வளர்த்து விற்கணும். இதுவும் தாயாடும் நல்லா வெயிட் ஏறிடும், கூட 10 20 குண்டாயிரும். இதுவும் அமௌண்ட்டு கிடாயோட தாயாடு ரொம்ப லாபத்துக்கு விற்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை தாயாடோட இதுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம கிடாயினா கிடாயை மட்டும் வெயிட்டு போட்டு 2 மாதம் 3 மாதம் வளர்த்து விற்காது. இதே 3 மாதம் வளர்த்தீங்கன்னா ஒரு 10 குட்டியோடு இருக்கும், இல்லை 10 குட்டி ஆடு சினையாக இருக்கும், 10 குட்டி ஈன்றும். அப்படிங்கிற நமக்கு எண்ணிக்கை கூடாது. அந்த ஆடும் தெளிவாக வளர்த்தோம்னா அமௌண்ட்டு கூட விற்கணும், நல்லா லாபம் கிடைக்கும். குட்டி வந்துட்டு ஆட்டை கூட வச்சுக்கலாம், அப்படி இருக்குது. கிடாயினா கிடாய் மட்டும்தான் இருக்கும். 2 மாதம் 3 மாதம் வச்சு நீங்கள் இப்போ 12,000 15,000 இருக்கிற இப்போ 1 லட்சம் 2 லட்சத்துக்கு வாங்கினீங்கன்னா அது வளர்த்து விற்ற லாபம் தான் இருக்கும். ஒரு 50,000 லாபம் கிடைக்கும், 1 லட்சம் லாபம் கிடைக்கும், வளர்க்க பொறுத்து இருக்குது. தாயாடு அப்படி கிடையாது. தாயாடு வந்து எண்ணிக்கை கூடாதனால நம்ம.